பாக்யராஜ். இப்ப கடல் இருக்கு, கடல்ல பெரிய பாறாங்களை தூக்கி போட என்ன ஆகும்? அந்த பாறாங்கல் காணாமல் போகும். இப்ப விண்வெளிக்கு போறான், சாட்டலைட்ல போறான், அந்த சாட்டலைட் வந்து எங்க லேண்ட் ஆகுது, எங்க இறங்குது? கடல்ல வந்து பொத்துன்னு விழுகும். கிட்டத்தட்ட இருநூறு மைல் கிலோமீட்டர் வேகத்துல வந்து கடல்ல பொத்துன்னு விழுகும். அந்த கடலுக்கு ஏதாவது ஆகுதா? ஒண்ணுமே ஆகாது. அந்த தண்ணியை லைட்டா அந்த அலை இப்படி அடிச்சு போயிடும். அது போலதான் திமுக. திமுக மீது யார் கல்லை எறிந்தாலும் அந்த கல் காணாமல் போகும். இது வார்த்தை அல்ல, வரலாறு. இது வார்த்தை அல்ல, வரலாறு. இதுவரை திமுக மீது கல் எறிந்தவர்கள் ஒண்ணு செத்திருப்பான், இல்லைன்னா அந்த இயக்கம் இல்லாமல் போயிருக்கும். அது போலதான் தம்பி திமுகவா டிவிகேவா என பேசியிருக்கிறார். விஜய் காணாமல் போய்விடுவார். அரசியல் ஆழத்தை பார்த்தது திமுக. விஜய் அரசியலின் முதல் பக்கத்தை கூட பார்க்கல. முதல் பக்கத்தை பார்க்காத விஜய் திமுக மீது கல்லெறிவது கடலில் விழுந்த கல் போல் விஜய் இல்லாமலோ காணாமலோ அரசியல் விட்டு விலகியோ போய்விடுவார். இதான் உண்மை. திமுகவை எதிர்ப்பவருக்கு அதான் நடக்கும். இப்ப ஒரு கதை சொல்ல ஆசைப்படுகிறேன். சிங்கம் எப்படி தன்னுடைய இரையை தேடும் என்பதை யாருக்கா தெரியுமா? மற்ற விலங்குகளைப் போல சிங்கம் பசி எடுத்தவுடன் அப்படியே ஓடாது, ஆடாது. அதே போல இரை இருக்கின்ற பொழுது அடுத்த வேளை இரைக்கு சிங்கம் அலையாது. சிங்கம் பசி இல்லாமல் படுத்திருக்கின்ற நேரத்துல எலி இருக்கு பாருங்க, அந்த எலி கூட சிங்கத்தின் மீது ஏறி நடனமாடலாம். சிங்கம் ஒண்ணுமே பண்ணாது. சிங்கம் அப்படியே தூக்கத்துல இருக்குன்னு வச்சுங்க, பசி இல்லாம ஃபுல்லா சாப்பிட்டு படுத்துருக்குன்னு வச்சுங்க, அப்ப அந்த வழியா போற எலி இருக்குல்ல, அந்த எலி சிங்கத்தின் மீது ஏறி சிங்கத்தை வம்புழுத்தாலும் சரி, சிங்கத்தின் மீது இருந்து நடனமாடினாலும் சரி, அந்த சிங்கம் ஒண்ணுமே பண்ணாது. அது எப்ப தெரியுமா ஆஹ் பசி எடுத்து பிற மிருகங்களை தாக்கும்? பசி இருக்கும் போதுதான். சிங்கத்துக்கு பசி வந்து விட்டா உடனே அப்படியே பாய்ச்சல்ல போய் இரையை தேடாது. சிங்கத்துக்கு அப்படியே பசி வருது, அப்படியே மெதுவா எந்திரிக்கும். எந்திரிச்சு தன்னுடைய அந்த காட்டை பாதுகாக்கக்கூடிய ராஜா ஒரு கர்ஜனை கொடுக்கும். எப்படி கர்ஜனை கொடுக்கும்? சுத்தி முட்டி பார்க்கும், மெதுவா நடக்கும். தன்னுடைய இரையை தேடி மெதுவா நடக்கும். அதற்கு தேவை இரை மட்டுமே, அதுதான் குறிக்கோள். எங்க இரை இருக்கு என மெதுவா நடந்து போகும். ஆட்டிக்காது, அழட்டிக்காது. இந்த காட்டோட ராஜா நான் பெரிய பலசாலி என அழட்டிக்காது. எந்த வித ஒரு ஆர்ப்ப ஆர்ப்பரிப்பும் செய்யாது. இப்பெல்லாம் இங்க இருக்கான், ஒரு ஆயிரம் ரூபாய் காசு இருந்தா போதும், ஆஹ் இந்த நாட்டுக்கே முதலமைச்சர் மாதிரி பேசுவான். இந்த உலகத்துல அவன் தான் பெரிய கோடீஸ்வரர் மாதிரி பேசுவான். ஒரு குவார்டர் கட்டிங் போட்டா போதும், இந்த உலகத்துக்கே ராஜா மாதிரி பேசுவான். அப்படிலாம் சிங்கம் போகாது, மெதுவா நடக்கும். இரையை பார்த்த பிறகு அந்த இரையை எப்படி அடைய வேண்டுமோ அதற்கான இலக்கை நிர்ணயிக்கும். அதற்கான இலக்கை நிர்ணயிக்கும். எப்படி இரையை அடைய வேண்டும் என்பதை சிந்திக்கும். சிந்தித்த பிறகுதான் அந்த இரையை நோக்கி தன்னுடைய தாக்குதலை தொடங்கும் சிங்கம். தன்னுடைய தாக்குதலை தொடங்கும். அப்படி இரையை நோக்கி தாக்குதலை தொடங்கி அந்த இரையை அடைந்தவுடன் தன் பசியார அந்த இரையை உண்ட பிறகு தன்னுடைய உறவு, அதாவது தன்னுடைய குடும்பத்தில் உள்ள மிருகங்களுக்கும் அந்த இரையை கொண்டு வந்து கொடுக்கும். இப்படிதான் சிங்கம் வேட்டையாடும். மற்ற மிருகங்கள் போல அப்படியே ஆர்ப்பரிச்சு அப்படியே கர்ச்சிக்கிட்டு அப்படியே ஓடி ஆடி அப்படியே இரையை தேடவே தேடாது. இப்படிதான் சிங்கம் வேட்டையாடும். அது போலத்தான் திமுக கழகம். திமுகவை எதிர்ப்பவனும் சரி, திமுகவை தூத்துபவனும் சரி, சிங்கம் எப்படி இரையை தேடுகிறதோ வேட்டையாடுகிறதோ அதுபோல அரசியல் களத்திலிருந்து அவர்கள் அகற்றப்படுவார்கள். அரசியல் களத்திலிருந்து அகற்றப்படுவார்கள்.